அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோல அவரோட மொ முகத்தை பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ ஒரு கன்னிங்கான ஒரு ஃபேஸு. அந்த இறந்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு பரிதாப உணர்ச்சி இல்லாமல், ஒரு வருத்தம் இல்லாமல், தனக்கு வந்துட்டு யாரோ பாதிப்பை விளைவிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு சதிக்கோட்பாட்டை ரொம்ப வலுவாக காட்டக்கூடிய ஒரு முகமாகத்தான் இருக்கு. நம்ம ஒரு தலைவன் அப்படின்றவங்கள யாருன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஏன் வந்து விசிகவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மேல மக்களுக்கு இந்த அளவுக்கு மதிப்பு வரதுக்கான காரணம் என்ன? அவர் பேசும்போது சொல்றாரு, ஒரு கூட்டத்துல கல்லெறிஞ்சிட்டு போறதுக்கு ஒரு தலைவன் தேவையில்லை, அதை எந்த நாசவிரோத செயல்கள் செய்யக்கூடிய நபர்கள் செஞ்சிடலாம், ஆனா சிதறி கிடக்கக்கூடிய கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்காகத்தான் ஒரு தலைவன் தேவை அப்படின்னு சொல்றாரு. இப்ப இங்க என்ன நடந்திருக்கு? ஒரு கூட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கு, அந்த கூட்டத்துல வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அதை வந்து நீங்க வருத்தம் தெரிவிக்கிறதுக்காக நினைச்சு பேசி கடைசியில இன்னைக்கு வந்து அந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது அசம்பாவிதம் செய்யறதுக்கான வேலையை தான் இவர் பார்த்திருக்கிறார். இதுக்கு கூட இவருக்கு ஒத்து ஊதுறதுக்காக ஆதவ அர்ஜுனா அவர்கள்ல இருந்து இன்னும் பல பேரும் வந்துட்டு இந்த சதி கோட்பாட்டுக்கு ஒத்து ஊதி இருக்கிறாங்க.